ஒரு பக்கம் நிலாவை பார்த்தா நமக்கு வந்து உண்மையிலே வந்து பெருமையாகவும் இருக்குது, பார்க்க பிரமிப்பாகவும் இருக்குது. ஏன்னா யூஸ்வலாக சீரியல்களில் ஹீரோயின்ஸை எப்பயும் காட்டுற விதத்துக்கு இவங்க உண்மையிலே வந்து நல்ல ஒரு போல்டாகவும் இருக்காங்க. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளேயும் போல்டு, வெளியேயும் போல்டு. இல்லைனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சீரியலில் அப்படியே வெளிலலாம் பயங்கரமான சித்து வேலைலாம் செய்வாங்க, அப்படியே பல்ட்டி அடித்து ஃபைட்டெல்லாம் பண்ணுவாங்க. வீட்டுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்டி பம்பா படுத்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்க மாதிரி காமிப்பாங்க. நீங்கள் வந்து மகாநதியில் காவேரி எடுத்துக்கலாம், இல்லை சிறகடிக்க ஆசையில் வந்து மீனாவை எடுத்துக்கலாம். இந்த எல்லா கதாபாத்திரங்களுமே அப்படி தான் இருப்பாங்க. பாக்கியாலட்சுமிலாம் சொல்லவே தேவையில்ல, பாக்கியலட்சுமிலாம் அத்தை அப்படின்னு போய் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இங்கே நிலா தன்னுடைய அப்பா அம்மா கிட்டேயே வந்து கோவமாக பேசி அவங்க அப்பா ஒரு தள்ளு தள்ளி, உங்க கூடலாம் வாழ்றதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, இங்கே இருக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சூப்பராக அன்னைக்கு சொல்லிட்டு 4 அண்ணன் தம்பியும் கூப்பிட்டு இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ இப்போ இவங்க அந்த சைடில் எடுத்த முடிவு இந்த விஷயத்தை ரொம்ப இழுக்காமல் டக்குன்னு போட்டு உடச்சி விட்டு அதை வந்து பெரிய சஸ்பென்ஸ் வைக்காமல் இருந்ததெல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா வந்து இப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம், ஒரு மாதிரி ஃபயராக இருக்கக்கூடிய ட்ராக்குகள். ஆனால் இதுக்கிடையில் இன்னொரு விஷயமும் இப்போ வந்து திருப்பி திருப்பி பார்க்க முடிஞ்சுச்சு. பேசி நாலே நாளில் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணிகிட்டே இருந்து அவர் ஏதோ ஒரு வேலையாக இருக்கான்னு அப்புறம் பேசுகிறேன்னு சொன்னாலும் புரிஞ்சுக்காம வாய்ஸ் நோட்டாக அனுப்பிட்டே இருக்காங்க வானதி. சில பேர் இப்படி இருக்காங்க, அப்சஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது காதலுடைய ஆரம்ப கட்டத்தையும் சரி, காதல் அதிகரிக்கும் போதும் சரி, சந்தேகம் வரும் பொழுதும் சரி, என்ன ஆகும் அப்படின்னா அவங்க என்கிட்ட பேசியே தீரணும், எங்கே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சே தீரணும், நான் கூட ஒட்டிக்கிட்டே ஒட்டுண்ணி மாதிரி இருப்பேன் அப்படின்னு நிறைய ஆண்களும் இருக்காங்க, நிறைய பெண்களும் இருக்காங்க. அது ஒரு தவறான ஒரு இது. நீங்கள் ரெண்டு பேர் ரெண்டு உயிராக சேர்ந்து காதலிக்கிறீங்க அப்படின்னா வந்து ரெண்டு பேருக்கும் வந்து தனித்தனியாக வாழ்க்கையும் இருக்குது, சேர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையும் இருக்குது. அவங்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்கணும். அவர் என்ன சொல்ல வராருன்னே கேட்கல, அவருமே வந்து என்னங்கிறத சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஏன் சொல்லலன்னு புரியல. இப்போ இதுக்கு இந்த இதனால ஏதாச்சும் ஒரு தப்பான முடிவு எடுத்தாங்க வானதி அப்படின்னு நியூஸ் மட்டும் இவங்க திருப்பி வந்தமோ தெரிஞ்சுன்னா இங்கே பரபரப்பாக இன்னொரு ட்ராக் ஆகிடும். ஏமா அப்படி பண்ண லூசு அப்படின்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து என்னம்மா பிரச்சனை உனக்கு, ஐயோ என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்ல, இந்த சமயத்தில் வந்து இவனுக்காக அப்படி பண்ணனு வானதி வீட்டில் இந்த விஷயம்லாம் பிரச்சனையாகி தெரிஞ்சு வானதி அண்ட் பாண்டியன் கல்யாண ட்ராக் சீக்கிரமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சீக்கிரமாக வந்துச்சு அப்படின்னா வீட்டில் அடுத்த மருமகளும் வந்தாச்சு. ஆனால் இன்னும் சேரனுக்கு கல்யாணம் ஆகல, கார்த்திகா வேற வந்த கார்த்திகாவை துரத்தி விட்டார் இவர். ஸோ இப்படியே போய் கடைசியாக சேரனை மொட்டை பையனாவே வச்சுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வானதி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் மாறப்போகுது. ஏன்னா கதையில் இப்போ அடுத்தடுத்து நிலா இங்கே சூப்பராக செட் ஆகிட்டாங்க. அப்போ கதையில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னா வெளியே இருந்து ஆட்கள் தான் கொண்டு வரணும். அது பல்லவனுடைய அம்மாவாக இருக்கக்கூடியவங்கள கொண்டு வர போகிறாங்களா இல்லை வானதியை கொண்டு வர போகிறாங்களாங்கிறது தெரியல. வானதி திருப்பி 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 கால் பண்ணி அப்சஸ்டாக இருந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் வாழ்க்கையில் அந்த மாதிரி என்னைக்காச்சும் வந்து பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணதுக்காக ரெக்ரெட் பண்ணுறீங்களா? இல்லை தப்பு இல்லையே அப்படின்னு நமக்கு பிடிச்சவருக்காக நம்ம கால் பண்ணி தொல்லை பண்ணா என்ன, பிடிச்சவங்களுக்காக கால் பண்ணி தொல்லை பண்ணா என்ன நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள். கூடவே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.